ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம புது கிரைண்டரில் முதல் முறையாக மாவு அரைக்க போகிறோம். அரைக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஓப்பன் பண்ணிட்டேன், எடுத்து வச்சுக்கலாம். மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த சப்பாத்தி மாவுலாம் இருந்து இன்னொரு முறை பார்க்கலாம். மாவு அரைக்கிறது மட்டும் இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு நார் வச்சு சும்மாவே வாஷ் பண்ணிக்கோங்க. லிக்விடு சபினா இதெல்லாம் போட வேண்டாம். வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். நல்லா வந்து வெறும் நாரால் எதுவுமே போடாமல் நல்லா கல்லை இந்த இதெல்லாம் அண்டாலாம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அண்டாவை வந்து கரெக்டாக இப்படி ஃபிட் ஆகிற மாதிரி போட்டுக்கலாம். அடுத்து கல்லை வச்சுக்கலாம். ஃபிட் ஆகணும். கரெக்டாக கீழே வரைக்கும் போயிருக்கா பாருங்கள். இப்போ புது கிரைண்டருன்றதுனால நம்ம அப்படியே வந்து மாவு அரைச்சி யூஸ் பண்ணோம்னா அதில் இருக்கிற அழுக்கு, அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா கல் இதெல்லாம் வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே தான் போகும். அதனால் வந்து புதுசாக அரைக்கும்போது நம்ம ரேஷன் அரிசி இருக்குங்கன்னா பச்சரிசி இல்லை புழுங்கல் அரிசி. பச்சரிசி வந்து நல்லா அழுக்கு இல்லாமல் மாவு இல்லாமல் டஸ்ட் இல்லாமல் இருந்ததுன்னா பச்சரிசி போட்டு அரைச்சிக்கலாம். இல்லைன்னா புழுங்கல் அரிசி வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கும் இல்லைங்களா, முது முத. அதனால் வந்து அதை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற ஸ்மெல்லாம் போகிற மாதிரி நல்லா வெள்ளையாக ரேஷன் அரிசி ஆகிற அளவு வாஷ் பண்ணி எடுத்துட்டு அரைக்கலாம். நல்லா ரேஷன் அரிசி வந்து அஞ்சு முறை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா தெளிவாக இருக்கணும், ஸ்மெல் இல்லாமல் இருக்கணும் இந்த அரிசி. இப்போ வந்து நம்ம இதை போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி போட்டு அரைக்கும்போது இதில் அதில் இருக்கிற மணல்லாம் வந்து டஸ்ட்டு மணல்லாம் வந்து இந்த அரிசியில் வந்துடும். இந்த அரிசியை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, கீழே தான் போட போகிறோம். அதனால் எப்போவுமே போட்டு நீங்கள் அரைக்கிற மாதிரி ஒரு ரெண்டு அழாக்கு மூணு அழாக்கு போட்டுக்கோங்க. கிரைண்ட் அண்டா ஃபுல்லாக ஆகுற மாதிரி கொஞ்சம் போட்டுக்கோங்க. அரிசியெல்லாம் போட்டாச்சு. இப்படி கொஞ்ச நேரம் கையை விட்டு இப்படி எல்லா இடத்துலையும் கொஞ்சம் தடவி தடவி விடுங்க. ஏன்னா அண்டாவில் இருக்கிற மணலும் தூசும் வந்து இதில் போட்டோம்.
இந்த அரைச்ச பருக்கை அப்படியே எடுத்து கொட்டிடலாம். கல் மேலேயும் கொஞ்சம் போடுங்க. அதில் இருக்கிற மணல்லாம் வரணும் வெளியே. நல்லா மசியட்டும். பாருங்கள், மாவு சீக்கிரம் மசிஞ்சிடுச்சு. இப்போ இந்த மாவை எடுத்து நம்ம யூஸ் பண்ண முடியாது, கொட்டிடலாம். இதை வழிச்சிட்டு நல்லா வந்து அண்டாவையும் கல்லையும் வந்து வெறும் நாரால் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணாலே போதும். வேறு விம் எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். அந்த ஸ்மெல் அப்படியே இருக்கும். ஃபஸ்ட் டைமுன்றதுனால வெறும் நாரை போட்டு வாஷ் பண்ணலாம். ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடுறேன் மாவை. மாவு அழிச்சாச்சுங்க. இந்த மாவு வேஸ்ட்டு, கீழே கொட்டிடலாம். கிரைண்டர் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். வெறும் நாரால் தான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இட்லி தோசைக்கு அரைக்கிற மாதிரி எப்போவுமே அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். மாவு அரைச்சி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் எப்போவுமே நம்ம விம் லிக்விடு தண்ணியில் ந நனைச்சி வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணி துணி போட்டு தொடச்சி வச்சிடலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிரைண்டர் வந்து எனக்கு எத்தனை வருஷம் உழைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதையும் நான் ஒரு வீடியோ போடுறேன். உழ எத்தனை வருஷம்னு டேட் நோட் பண்ணிக்கோங்க. Okay, bye.